நீலகிரியில் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக பாஜக அதிமுக மீது 3 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். பாஜக மற்றும் அதிமுக மீது போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். வேட்புமனு தாக்கலின் போது தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக கூறி போலீசார் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கின்றனர். நீலகிரியில் பாஜக அதிமுக மீது போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக வந்தவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரியில் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக பாஜக அதிமுக மீது 3 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். மக்களவைத் தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் தற்போது அனைத்து அரசியல் கட்சிகளும் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதையடுத்து நீலகிரியில் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக பாஜக அதிமுக மீது 3 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். வேட்புமனு தாக்கலின் போது தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக கூறி போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றனர். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவைத் தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடக்க இருக்கும் நிலையில் அனைத்து கட்சி வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார்கள். இதையடுத்து தேர்தல் களமானது சூடுபிடித்திருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதையடுத்து தற்போது நீலகிரியில் அதிமுக மற்றும் பாஜக தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக கூறி காவல்துறையினர் 3 பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான மேலதிக விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இணைந்திருக்கிறார். பிரபு வணக்கம். நீலகிரியில் பாஜக அதிமுக மீது போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். என்ன காரணம்? முழுமையான விவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் நேற்று பாஜக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளர்களின் வேட்பு மனு தாக்கல் செய்ய வந்தபோது இரு கட்சியினர் மற்றும் காவல்துறையினரிடையே சிறு தள்ளுமுள்ளு மற்றும் காவல்துறையினர் மூலம் சிறு தடியடி நடைபெற்ற சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறிய இரு கட்சியினரும் செயல்பட்டதாக தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி பட்டாசு வெடித்து அனுமதி மறுக்கப்பட்ட இடத்தை தவிர்த்து அத்துமீறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை செல்ல வேண்டும் என கூச்சல் குழப்பமிட்டு காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் சாலை மறியலில் ஈடுபட்டது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் பாஜக மற்றும் அதிமுகவின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மூலம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.